கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தமிழக அரசின் சிறப்பு திட்டமான உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் மாவட்டந்தோறும் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த முகாமிற்கு பொதுமக்கள் ஆர்வத்துடன் வந்து மனுக்களை வழங்கி வருகின்றனர். கிருஷ்ணகிரியில் பல்வேறு இடங்களில் நடைபெற்று வரும் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியினை கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் பருகூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் நேரில் சென்று பார்வையிட்டு பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தார். பின்னர் பொதுமக்களிடையே உரையாற்றிய அவர், இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத திட்டங்களை இந்தியாவே போற்றுகின்ற தமிழக முதல்வராக திகழ்கின்ற மு.க. ஸ்டாலின் செயல்படுத்தி வருகிறார். பொதுமக்களின் நலன் கருதி பல்வேறு திட்டங்களை வழங்கி வருவதாக அவர் பெருமையுடன் கூறினார்.
இப்ப வந்து உரிமை தொகை ஒரு சிலர் கிடைக்காத இருக்கீங்க. இதை விண்ணப்பிச்சதுல இருந்து கண்டிப்பாக நாங்க வந்து ஒரு மாத காலத்துக்குள்ள உங்களுக்கு கிடைக்கப்பெற நாங்க செய்வோங்கிறத உறுதிப்பட நான் சொல்லிடுறேன். அதே போன்று காப்பீட்டு திட்டம் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 5 லட்சம் ரூபாய் மதிப்புல வந்து மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் அதை கார்டே வாங்காத இருக்கீங்க. ஏதோ ஒரு விபத்து நடந்தா அதை வந்து நீங்க பயன்படுத்துறதுக்கு ஒரு அரசு மருத்துவமனைக்கே போகணும்னு இல்லை, தனியார் மருத்துவமனைக்கே போய் அந்த காப்பீட்டு திட்டங்கள் இருக்கிற பகுதியில நீங்க வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நீங்க பயனடைகிற திட்டங்களை வந்து 46 வகையான பயனீட்டாளர்கள் பயனடையலாம். இந்த திட்டத்தின் மூலமா நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களுடைய இல்லம் தேடி உங்களுக்காக ஒரு சிறப்பான திட்டத்தை நம்ம தலைவர் தளபதியார் அவர்கள், தமிழக முதல்வர், இந்தியாவினுடைய சிறந்த முதல்வராக போற்றப்படக்கூடிய நம்ம தமிழக முதல்வர் தாய்மார்களுக்கான பொற்கால ஆட்சி நடத்திட்டு இருக்காரு. அதை ஒவ்வொருத்தரும் நீங்க பயன்படுத்திக்கணும் நான் வேண்டி கேட்டுக்கிட்டு, உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினராக நான் வந்து உங்களோட சந்திக்கிறத நான் பெருமையா நினைக்கிறேன். இந்த நிகழ்வுல நீங்க இவ்வளவு நேரம் இருந்து உடனுக்குடனே இன்னைக்கு நான் 20-25 பேருக்கு உங்களுக்கு பயணிக்காரர்களுக்கு உடனே நம்ம அரசு அதிகாரிகள் வந்து சிறப்பான முறையில உங்களுக்காக பணி செய்து இன்றைக்கே சர்டிபிகேட் பாரு, இபி டிரான்ஸ்பர் கொடுத்தாங்க, ஆதார் கார்டு கொடுத்தாங்க, அதே மாதிரி 100 நாள் வேலை திட்டத்துக்கான திட்டம் அது கொடுத்தாங்க, ஒவ்வொரு சிறு விவசாயிகளுக்கான குறு விவசாயிகள் சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் யார் வந்து முதல் தலைமுறை பட்டதாரி அது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து நீங்க ஆபீஸ்ல போய் தேடி அலைய வேண்டியது. அரை மணி நேரத்துல கொடுத்துக்கிற திட்டத்தை வழங்க கழக தலைவர் தளபதியாருக்கு நாமெல்லாம் என்றும் நன்றியுடன் நாம் இருக்க வேண்டும் என்று கூறி இந்த அரிய வாய்ப்புல உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருப்பதை நான் ரொம்ப சந்தோஷமா பெருமையாக கருதி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உண்மையிலேயே அதிகாரிகளையும் எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் நான் வந்து உண்மையிலே பாராட்ட நான் கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.